நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாத ராசி பலன்கள் 5 ராசிக்கு பார்க்க போகிறோம். என்னென்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. இந்த 5 ராசிகளுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள் வாங்க பார்க்கலாம். மேச ராசிக்கு நம்ம தனியாகவே ஒரு பதிவு கொடுத்துட்டோம். இந்த பதிவு இப்போ ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்காரர்கள் இந்த மாதம் சூரியன் உங்களுக்கு சாதகமான சூழலில் இருக்கிறதுனால அரசு உதவிகள் கிடைக்கும். தொழிலில் ஆதாயம் கிடைக்கும். வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகும். புதிய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும். இதிலிருந்து உங்கள் தொழில் விரிவடையும். எதிலையும் தனித்துவமாக செயல்படுவீர்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். இந்த மாதத்தில் லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் வணங்கும் போது மேலும் பல வெற்றிகள் ஏற்படும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள். மிதுனம், உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். வேலையில் சற்று அலைச்சல் ஏற்படும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். இந்த மாதம் 18ஆம் தேதி முதல் குரு 12இல் இருப்பதால் எதிலும் கவனம் தேவை. விரய செலவு ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வழிபாடு செய்யும் போது பல வெற்றிகள் அடையலாம். அடுத்ததாக கடக ராசிக்காரர்கள். சூரியன் சரியான சூழலில் இல்லை. உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போக வேண்டும். இந்த மாதத்தில் உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லைங்க, உடற்பயிற்சியும் இந்த காலத்திற்கு தேவையான ஒன்று. உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. எதிர்பாராத திடீர் பண வரவுகள் ஏற்படும். சனி 8ல் இருப்பதனால பயனற்ற பேச்சுக்களை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மறைமுக வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்காலம் சம்பந்தமான எண்ணங்கள் மேலோங்கும். இந்த மாதம் நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யும் போது உங்களோட வீண் விவாதங்கள் மற்றும் வீண் சண்டைகள் குறையும். தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண்கூட பார்க்க முடியும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களோட இந்த மார்ச் மாதம் மனக்கவலை குறையக்கூடிய மாதமாகவும் இருக்கின்றது. இந்த மாதத்துல உங்கள் துணை அல்லது துணைவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். இந்த மாதம் உங்களோட புத்திசாலித்தனமாக நீங்கள் எந்த விஷயத்தையும் கையாளும் போது அதற்கு காரிய வெற்றிகள் கட்டாயம் கிடைக்கும். சுப காரிய அலைச்சல் அதிகரிக்கும். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மேலும் பல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் இதுவரை இருந்து வந்த குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்து மகிழ்வீர்கள். குழப்பங்கள் நீங்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த புரிதல் அதிகரிக்கும். உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் அதிக கவனம் தேவை.
இந்த மாதம் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது மேலும் பல நன்மைகளை அடையலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நேரம் நல்ல நேரம். நன்றி, வணக்கம்.